Hi hello friends, welcome to Sakshitha Collections. சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல் அப்படின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோஸ் அண்ட் லைவ் ஷார்ட்ஸ் எதாக இருந்தாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். ஓகேவா? அனைவருக்கும் இனிய உழைப்பாளர்கள் தின நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு உழைப்பாளர்கள் தினம் இல்லையா, அதனால எல்லாருக்குமே விஷஸ் சொல்லிக்கிறேன். கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாமா? இன்னைக்கு ஒரு சூப்பரான ஆஃபரில் கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஆடியோ அண்ட் வீடியோ கிளியராக இருக்கான்னு சொல்லுங்கள். Audio and video, audio video கிளியராக இருக்கா? பிரேமா சிஸ்டர் ஹாய், 17th லைக்குன்னு சொல்லியிருக்கேன். Thank you sister. Umaira sister 6th Lyca, thank you. Trichy DD fashion sister 19th like, thank you so much. Sajitha Banu sister 9th like, thank you sister, thank you. Saisam sister hi sister, when I receive notification I given like sister, but I never notice the like number, maybe 5th or 6th. Okay sister, okay okay. Vimala sister hi. Survey sister 25th லைக்குன்னு சொல்லியிருக்கீங்க, thank you sister. Waiting dear, coming soon. வந்துட்டேன் சிஸ்டர், வந்துட்டேன். Sudhavir sister hi. Trichy DD fashion sister hi. எல்லாருக்குமே பெரிய ஹாய். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா குர்த்திஸ் கலெக்ஷன்ஸும் குர்த்தி பேண்ட் கலெக்ஷன்ஸும் காமிக்க போகிறேன். காம்போவாக ப்ரைஸு, காம்போ ப்ரைஸில் நான் கொடுக்க போகிறேன் இன்றைக்கி. ஒரு குர்த்தி ஒரு குர்த்தி பேண்ட்டு பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா சூப்பரான ஒரு காம்போ ப்ரைஸ் கொடுக்க போகிறேன். ஓகேவா? நிறைய பேர் குர்த்தி பேண்ட்டுக்கு டிஸ்கவுண்ட் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நீங்கள் குர்த்தியோட இன்றைக்கி காமிக்கிற குர்த்தியோட நீங்கள் சேர்த்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஒரு குர்த்திக்கு ஒரு குர்த்தி பேண்ட் வந்து ஆஃபர் ப்ரைஸில் எடுத்துக்கலாம். கலெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுவோமா? இன்றைக்கி சைஸ் படி தான் நான் வச்சுருக்கேன் குர்த்திஸ் எல்லாமே. S, M, L, XL, double XL இந்த மாதிரி சைஸஸ் படி வச்சுருக்கேன். அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான். ஸ்டார்டிங் வந்து எஸ் சைஸ்லேருந்து நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். சூப்பரான பீஸஸ் சூப்பரான ப்ரைஸில் நான் கொடுக்க போகிறேன். மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். 27 லைக்ஸ் தான் வந்திருக்கு. Sajitha sister hi, sister hi. இன்னும் 3 லைக்ஸ் வந்துருச்சுன்னா நான் கலெக்ஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறேன். குர்த்திஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 275. ஓகேவா? 275. இது வந்து நார்மல் ப்ரைஸ் கிடையாது, ஆஃபர் ப்ரைஸு. ஓகேவா? குர்த்தி வந்து 275. குர்த்தி பேண்ட் பார்த்தீங்கன்னா 330. ஓகே, குர்த்தியோட ப்ரைஸ் 275 அண்டு குர்த்தி பேண்ட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 330. இதே நீங்கள் காம்போவாக பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா செட்டோட இப்போ ஒரு குர்த்தி ஒரு குர்த்தி பேண்ட்டு பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 580, 580 ரூபா. ரெண்டும் சேர்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஃப்ரீ ஷிப்பிங்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ப்ரைஸ் புரிஞ்சா? குர்த்தியோட ப்ரைஸ் 275. கமெண்ட் பண்ணுற பாருங்கள். குர்த்தி வந்து 275 ப்ளஸ் குர்த்தி பேண்ட் 330. ஒன் செட்டாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது 585, சாரி 580. சிங்கிள் செட்டே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஒரு காம்போ நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா ஜஸ்ட் 580 ஃப்ரீ ஷிப்பிங். ஓகேவா? நான் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன் பாருங்கள். Umaira sister hi sister, hi hi. Live வந்தவங்க எல்லாருமே லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். Yes sister, Sajitha Banu sister correct, அதே தான். ஓகேவா? ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம எஸ் சைஸ் பார்த்துடலாம். சைஸ் படி பார்க்க ஆரம்பிச்சிடலாம். எல்லாமே உங்களுக்கு சைஸ் படியே நான் காமிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே எஸ் சைஸு. நான் எதுக்கும் ஓப்பன் வியூ எதுவுமே காமிக்க போகிறதில்ல. டக்கு டக்குன்னு நம்ம கலெக்ஷன்ஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். எஸ் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ் வந்து 36 measurements, M 38, L 40, XL 42 and XXL 44. இதான் செஸ்ட் மெஷர்மெண்ட்ஸு. எஸ் சைஸில் பார்த்துடலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர். ஓகேவா? இந்த மாதிரி உங்களுக்கு ஹாஃப் ஒயிட் கலரில் எம்ப்ராய்டரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. இது வந்து S size, cotton fabric, pure cotton fabric. உங்களுக்கு சைடு ஓப்பன் குர்த்தி. லென்த் வந்து 40 இன்ச்சஸ் வரும். 40 இன்ச்சஸ் லென்த் வரும். 40லேருந்து 41 இன்ச்சஸ் லென்த் வரும் குர்த்தியோட லென்த்து. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படி அப்படியே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற குர்த்தி பார்த்தீங்கன்னா அவிரா பிராண்ட். ஓகேவா? இது வந்து நல்ல ஒரு ஆரஞ்சு கலர். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவைலபிள் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் மட்டும்தான். லைக் பண்ணாமல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே எஸ் சைஸு. இதோட லென்த் உங்களுக்கு 42லேருந்து 43 இன்ச்சஸ் வரைக்குமே வரும். ஓகேவா? இது வந்து ஸ்லீவ் எம்ப்ராய்டரி கலெக்ஷன்ஸு. ஜஸ்ட் 275 மட்டும்தான். நீங்கள் குர்த்தி பேண்ட்டோட சேர்த்து எடுத்தீங்கன்னா 275க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா?
நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ரெட் கலர், நல்ல ஒரு டொமேட்டோ ரெட் கலர். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே எஸ் சைஸு. லைக் கொடுத்துருக்கீங்க அப்படின்ற ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா ஜஸ்ட் 570க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த லைவ் பார்த்து லைக் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை சென்ட் பண்ணுறவங்க ஜஸ்ட் 570 ஃப்ரீ ஷிப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, லைக் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. பட் லைக்ஸ் கொடுக்குறவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபரு. நீங்கள் ஒரு பீஸ் ஒரு செட்டு காம்போவாக எடுத்தீங்கனாலே 570 ஃப்ரீ ஷிப்பிங்க்கு எடுத்துக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு எஸ் சைஸில் நெக்ஸ்ட் பீஸ். லைக் கொடுக்காம பார்க்குறவங்க லைக் கொடுங்க. இது வந்து ஒரு ஆக்வா க்ரீன் கலர். இங்கே கொடுத்துருக்கிறது எல்லாமே white colour embroidery. Screenshot booking மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு குர்த்தி. இங்கே கொடுத்துருக்கிறது ஃபுல்லாகவே உங்களுக்கு embroidery, pure cotton fabric. Okay, kurtis எல்லாம் முடிஞ்சோடனே நான் பேண்ட்டு காமிக்கிறேன், குர்த்தி பேண்ட்டோடது. நெக்ஸ்ட் எஸ் சைஸில் இந்த குர்த்தி. ஓகே, அப்படி அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவைலபிள் கேளுங்க. 3/4 ஸ்லீவ் தான் எல்லாமே உங்களுக்கு. 3/4 ஸ்லீவு. எஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் காமிச்சிட்ருக்கேன். எஸ் வந்து 36 செஸ்ட் மெஷர்மெண்ட்ஸ் இருக்கிறவங்க தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? லைக் கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டை சென்ட் பண்ணி புக்கிங் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா ஜஸ்ட் 570 சிங்கிள் செட்டே ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு எம் சைஸ் பார்த்துடலாமா? எஸ் சைஸில் அவ்வளோதான், லிமிட்டட் பீசஸ் தான் இருக்கும். எஸ் சைஸில் மொத்தமே 5 பீஸ் தான். ஓகேவா? நெக்ஸ்ட் எம் சைஸ், எம்லலாம் 2 பீஸ் தான் இருக்குது. ஓகேவா? இது கிளியரன்ஸ் சேல்னும் நீங்கள் எடுத்துக்கலாம், ஆஃபர் சேல்னும் எடுத்துக்கலாம். இது வந்து எம் சைஸ், நல்ல ஒரு tomato red colour, sorry chilli ரெட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ரெட் கலர். ஜூமில் காமிக்கிற பாருங்க. ஓகேவா? M size just 275 plus kurti பேண்ட்டோட எடுத்தீங்கன்னா 570 ஃப்ரீ ஷிப்பிங். லைக் கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டை சென்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணலைன்னா 580 தான். ஓகேவா?
42 to 43 inches வந்து லென்த் வரும் குர்த்தியோட லென்த்து. குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டி, எதுவுமே லோ குவாலிட்டி கிடையாது. நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி ஃபேப்ரிக் தான் நம்ம கொண்டு வந்து கொடுத்துட்ருப்போம். பிரிண்ட் போகிறது, ஷ்ரிங்கேஜ் ஆகுறது இந்த ப்ராப்ளம் எதுவுமே வராது. ஓகேவா? எம் சைஸ் வந்து 38 செஸ்ட் சைஸ் இருக்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நான் காமிக்க போகிறதும் எம் சைஸு. சூப்பரான கலர் இது வந்து சூப்பரான ஒரு colour, green with dark green colour combinations, Naira pattern மாடலில் இருக்கும். விமலா சிஸ்டர் ஹாய் சிஸ்டர். இந்த மாதிரி வந்து ஃப்ரில்ஸ் கொடுத்து side open kurti. Combo price பார்த்தீங்கன்னா 580 மட்டுமே, 580 ரூபாய். லைக் கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டை சென்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 570க்கே எடுத்துக்கலாம். ஓகேவா? எம் சைஸ் அதோட ரெண்டு பீஸ் தான். நெக்ஸ்ட் எல் சைஸ் பார்த்துடலாம். எல் சைஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சாலும் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் அவைலபிளாக தான் இருக்குது. நான் லைவ் முடிச்சோடனே எல்லாத்துக்குமே நான் ஃபோட்டோஸ் வந்து குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? லைவ் முடிஞ்சு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் ஷேர் பண்ண முடியும். எல்லாத்தையும் ஃபோட்டோ இனிமேல் எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். Vimala sister hi sister hi. இப்போ நான் காமிக்கிறது பார்த்தீங்கன்னா எத்னிக் ஃபியூஷன் பிராண்டில் எல் சைஸ் ரயான் ஃபேப்ரிக். இது வந்து உங்களுக்கு ரயான் ஃபேப்ரிக். ஓகேவா? இங்கே கொடுத்துருக்கிறது எல்லாமே embroidery. Square S square Nellai sis, G square Nellai sister hi sister. இது வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கிறது எல்லாமே எம்ப்ராய்டரி. கிட்ட எதுக்கு காமிக்கிறேன்னா உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக தான். ஸ்டிச்சிங் எல்லாமே கிளாத் குவாலிட்டி எல்லாம் பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் கொடுக்குறேன். பார்த்துட்டு புக்கிங் பேஸ் பண்ணிக்கோங்க. எல் சைஸ் 40 செஸ்ட் சைஸ் இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். எல் சைஸு 40 செஸ்ட் சைஸ் இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஓகேவா? எல்லில் நெக்ஸ்ட் பீஸ் பார்ப்போமா? எத்னிக் ஃபியூஷன் பிராண்ட் எல்லாமே உங்களுக்கு 40லேருந்து 41 இன்ச்சஸ் லென்த் வரும். எல் சைஸில் next piece aqua green colour. ஓகேவா? எல்லையுமே ரெண்டு பீஸ் தான் இருக்குது. எனக்கு இந்த ரெண்டு குர்த்தி மட்டும் எடுத்துக்கிறேன் சிஸ்டர் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் 275 + 275 ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஓகேவா? பேண்ட் வேணாம், நான் பேண்ட் வியர் பண்ண மாட்டேன்றவங்க தாராளமாக எல் சைஸ் ரெண்டு குர்த்தி கூட எடுத்துக்கலாம் ஃப்ரீ ஷிப்பிங்கில். ஒரு குர்த்தியாக எடுத்தீங்கன்னா 10 rupees extra shipping charge payment பண்ணியா போதும். ஓகேவா? எனக்கு ஒரே ஒரு குர்த்தி மட்டும் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 275 + 10 rupees shipping charge payment பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா? நல்ல ஒரு aqua green colour. Next எல்லில் அவ்வளோதான், ரெண்டு பீஸ் தான் இருக்குது. எஸ்ஸில் 5 பீஸ் காமிச்சேன். எம்மில் 2 பீஸு, எல்லில் 2 பீஸு. நெக்ஸ்ட்டு எக்ஸல் பார்த்துடலாம். எக்ஸலில் வந்து எத்தனை பீஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 5 பீசஸ் இருக்குது. எக்ஸல் சைஸ் 5 பீஸ் இருக்குது.
எக்ஸல் சைஸ் பார்த்துருவோமா? இது வந்து rayon fabric, ethnic fusion brand. நல்ல ஒரு ப்ளூ கலர், மெஜந்தா கலரில் உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. Blue colour kurti, rayon fabric, 40லேருந்து 41 inches length வரும். ஆஃப் ஒயிட் அண்ட் மெஜந்தா கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. 3/4 sleeve, 3/4 sleeve, XL size, 42 chest size இருக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். Prema sister hi sister hi. ஓகேவா? எக்ஸல் சைஸ் இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே எக்ஸல். எது பிடிச்சிருந்தாலும் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவைல் பண்ணிக்கோங்க. ஏன்னா லிமிடெட் ஸ்டாக்கு, டக்கு டக்குன்னு மூவ் ஆகிரும். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆக்வா க்ரீன் கலர் எக்ஸல் சைஸில் அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? XL size, pure cotton. இது வந்து பியூர் காட்டன் ஃபேப்ரிக். உங்களுக்கு கிளாத் வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஃபீட்பேக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ரைஸ்க்கு எவ்வளோ ஒர்த்து அப்படின்றத. ஜஸ்ட் 275 சிங்கிள் பீஸ் மட்டும் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒரே ஒரு குர்த்தி மட்டும் எனக்கு போதும்னா 10 rupees extra shipping charges payment பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு குர்த்தி எடுத்தீங்கனாலும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஒரு குர்த்தி ப்ளஸ் ஒரு குர்த்தி பேண்ட் எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் 580 ருபீஸ் மட்டும்தான். ஒரு லைக் கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டோட நீங்கள் புக்கிங் பண்ணீங்கன்னா ஜஸ்ட் 570 ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நான் காமிக்கிறதும் எக்ஸல் தான். ஒரு டார்க் ஆனியன் பிங்க் கலர் மாதிரி இருக்கும். இங்கே கொடுத்துருக்கிறது எல்லாமே கோல்டன் கலரில் ஃபாயில் பிரிண்டிங் டிசைன்ஸ். இதுக்கெல்லாம் இந்த குர்த்தி பேண்ட் போட்டிங்கன்னா சூப்பரான ஒரு மேட்சிங்காக இருக்கும். ஓகேவா? இது வந்து குர்த்தி பேண்ட்டு. இப்படியே செட்டாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். குர்த்தி பேண்ட்டு பார்த்தீங்கன்னா M, L, XL, double XL 4 sizes அவைலபிளாக. மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே ஒரு லைவில் நான் குர்த்தி பேண்ட் லைவ் போட்டிருப்பேன், அதில் போய் பாருங்கள் மெஷர்மெண்ட்ஸு. வாட்ஸ்அப் பண்ணி கூட மெஷர்மெண்ட்ஸ் கேட்டுட்டு புக்கிங் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க குர்த்தி பேண்ட்டை பொறுத்த வரைக்கும். Okay, XL size top பார்த்துக்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எக்ஸல் சைஸில் நல்ல ஒரு ரெட் கலர். இதுக்கு வந்து இந்த ஒயிட் கலர் குர்த்தி பேண்ட் வந்து தாராளமாக பேரப் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஒயிட் கலர் குர்த்தி பேண்ட்டு. ஒயிட்லாம் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா யூஸ்வலாக நிறைய குர்த்திஸ்க்கு வந்து மேட்ச் ஆகும். ஜஸ்ட் இந்த காம்போ எடுத்தீங்கன்னா 580 சிங்கிள் செட்டே ஃப்ரீ ஷிப்பிங். இதே நீங்கள் லைக் கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டோடு எடுத்தீங்கன்னா 570 சிங்கிள் செட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஓகேவா? எக்ஸலில் நெக்ஸ்ட் பீஸ் லாஸ்ட் ஃபைவ் எக்ஸலில் லாஸ்ட் இதுதான். நெக்ஸ்ட் டபுள் எக்ஸல் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு மெரூன்லேயே darker shade maroon. Omega sister hi sister. Maroon, ஆமாம், மெரூன்லேயே ஒரு டார்க்கர் ஷேட் மாதிரி.
ஓகே, எக்ஸல் சைஸ். எக்ஸலில் டோட்டலாக 5 பீசஸ் இருக்குது. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவைல் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு 275 ருபீஸ், 275 ரூபா. ஒரே ஒரு குர்த்தி மட்டும் இந்த லைவில் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க 10 ரூபா மட்டும் அடிஷ்னலாக ஷிப்பிங் சார்ஜஸ் பேமெண்ட் பண்ணி 285 ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டபுள் எக்ஸல் சைஸ். டபுள் எக்ஸலில் ரெண்டே ரெண்டு பீஸ் தான் இருக்குது. யாருக்கு வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டபுள் எக்ஸல் 44 செஸ்ட் சைஸ் இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். எக்ஸாக்டாக 46 இன்ச்சஸ் வரும் செஸ்ட் சைஸு. நீங்கள் சேஃபர் சைட் 44 இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஓகே, இது வந்து டபுள் எக்ஸல் சைஸ். நல்ல ஒரு dark onion pink colour. Embroidery designs பார்த்துக்கோங்க. கோல்டன் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் கோல்டன் கலரும் பேரப் பண்ணிக்கலாம், இல்லைன்னா மெரூன் கலர். ஓகேவா? மெரூன் கலர் குர்த்தி பேண்ட் அங்கே இருக்குது, எடுத்துகிட்டு வரல, ஒரே நிமிஷம் எடுத்துகிட்டு வரேன். இது வந்து டபுள் எக்ஸல் சைஸு இந்த குர்த்தி. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்க்ரீன்ஷாட் பண்ண வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா 9080201264. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அவைலபிள் கேட்டு புக்கிங் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு red colour, double XL size. ஓகேவா? Double XL size. Okay, இதோட குர்த்தி கலெக்ஷன்ஸ் ஓவர். நம்ம என்ன குர்த்தி பேண்ட் எல்லாமே பார்த்துடலாம். அன்றைக்கி எக்ஸாக்டாக என்ன கலர் அப்படின்றது கிளியராக கேப்சர் ஆகலைன்னு சொல்லியிருந்தீங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதனால நான் இப்போ குர்த்தி பேண்ட்ஸில் வந்து என்னென்ன கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்றத நான் ஒன்ஸ் காமிச்சிடுறேன். ஓகேவா? ஒரே நிமிஷம், மெரூன் கலர் எடுத்து வந்துடுறேன். ஓகே, இப்போ நம்ம குர்த்தி பேண்ட் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்றத நான் காமிக்கிறேன். டோட்டலி 15 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது குர்த்தி பேண்ட்டு. ஒன் பை ஒன் நான் காமிக்கிறேன். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி குர்த்தி பேண்ட் மட்டும் 2 பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா, இல்லை சிஸ்டர் டாப் எனக்கு வேண்டாம், குர்த்தி மட்டும், குர்த்தி பேண்ட் மட்டும் நான் 2 பீஸ் எடுத்துக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ உங்களுக்கு ப்ரைஸ் சொல்லிடுமா? ரெண்டே ரெண்டு குர்த்தி பேண்ட் மட்டும் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு என்ன டிஸ்கவுண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 310 ருபீஸ். ஒரு குர்த்தி பேண்ட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா 310, 310, டோட்டலி 620 ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஓகேவா? இன்றைக்கி குர்த்தி பேண்ட் மட்டும் 2 பீஸ் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க தாராளமாக 310 ப்ளஸ் 310 ருபீஸ்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய கலர் பார்த்தீங்கன்னா மெரூன் கலர்.
ஓகே, வித் சைடு பேக்கெட்டோடு வரும். M to XXL sizes available. நல்ல ஒரு மெரூன் கலர். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எலாஸ்டிக் டைப் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? எலாஸ்டிக்கு நல்லா உங்களுக்கு ஸ்ட்ரெச் ஆகும். ஃபுல்லி ஓவர்லாக் தான் உங்களுக்கு. ஓகேவா? ஃபுல்லி உங்களுக்கு இந்த மாதிரி இன்டர்லாக் கொடுத்துருப்பாங்க. சூப்பரான ஒரு குவாலிட்டி, ப்ரீமியமாக இருக்கும். ஓகே, புதுசாக சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்ஸ்பயர் பிராண்டோட குர்த்தி பேண்ட் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். லென்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 39 இன்ச்சஸ் கிட்டே இருக்கும். ஓகேவா? மெரூன் கலர் டக்கு டக்குன்னு காமிக்கிறேன். ரெண்டு குர்த்தி பேண்ட் இன்னைக்கு லைவ்ல எடுத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறவங்களுக்கு ஜஸ்ட் 620 ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். Okay, next white colour. M to XXL sizes available. Size measurements பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி குர்த்தி பேண்ட் வீடியோவில் போய் செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எந்த குர்த்தி பேண்ட் வேணுமோ அதோட சைஸ் மெஷர்மெண்ட்ஸ் கேட்டுட்டு புக்கிங் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க வாட்ஸ்அப்பில் பண்ணி. ஓகேவா? ஒயிட் கலர் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். 95% காட்டன், 5% லைக்ரால நீங்கள் லெகின்ஸ் வாங்கியிருப்பீங்க இல்லையா, அதே குவாலிட்டி தான், அதே ப்ரீமியம் குவாலிட்டி தான். ஓகேவா? நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா third sandal colour. Okay, sandal colour. Screenshot எடுத்து உடனே உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லேட் பண்ணிங்கன்னா சைஸஸ் வந்து மூவ் ஆயிரும். ஓகேவா? இப்போ இந்த சாண்டல் கலர் வேணும், XXL வேணும்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து XXL சாண்டல்னு போட்டிங்கன்னா நீங்கள் உடனே ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். லேட் பண்ணிங்கன்னா XXL வேறு யாராவது ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிடுவாங்க, உங்களுக்கு கிடைக்காம போயிடும். அதுக்காக தான் சொல்கிறேன், லேட் பண்ணாமல் புக்கிங் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. செட்ஸ் எல்லாம் குர்த்தி பேண்ட் எல்லாமே மோஸ்ட் ஆஃப் சோல்ட் அவுட் ஆகிட்டே தான் இருக்குது. டெய்லியுமே சோல்ட் அவுட் ஆகிட்டு இருக்கு. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Sandal colour. Next colour பார்த்தீங்கன்னா பிளாக். பிளாக் வந்து மோஸ்ட்டாக எல்லாருக்குமே தேவைப்படும். எந்த ட்ரெஸ்க்கு வேணாலும் பேரப் பண்ணிக்கலாம். ஓகே, பிளாக் கலர் எல்லாமே உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன சைஸ் அப்படின்றதுமே இங்கே மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க பேக்கெட் கிட்ட. பிளாக் கலர் சூப்பரான ஒரு குர்த்தி பேண்ட்டு. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு elephant grey colour legging, sorry kurti pant. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே குர்த்தி பேண்ட்டு, எதுவும் லெகின் கிடையாது. குர்த்தி பேண்ட்டு, ஸ்ட்ரைட் பேண்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஸ்ட்ரைட் பேண்ட்டு. நல்ல ஒரு grey colour, elephant grey colour. Next colour பார்த்தீங்கன்னா ஒரு ஆனியன் பிங்க்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர், டிஃப்ரெண்ட்டான ஒரு கலரு வந்து உங்களுக்கு எப்படி தெரியுதோ, இப்போ வீடியோவில் தெரியுது இல்லையா, சேம் கலர் தான் நீங்கள் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணால் வரும். ஓகேவா?
மூலிகை சத்யா சிஸ்டர், புதிய சேனல் என்ன சிஸ்டர் சொல்கிறீங்க? புரியலையே. Pramila Prem sister, hi sister, hi. சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Sujitha Kumar sister, hi sister, hi. Colours availability காமிச்சிட்ருக்கேன். குர்த்தி பேண்ட்டில் யாருக்கு எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி லைவ்ல நீங்கள் ரெண்டு குர்த்தி பேண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு 620 ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஓகேவா? பர் குர்த்தி பேண்ட்டுக்கு 20 ருபீஸ் இன்றைக்கி லைவ்ல புக்கிங் ப்ளேஸ் பண்ணுறவங்களுக்கு ஆஃபர். இப்போ நான் காமிக்கிறது நல்ல ஒரு ராணி பிங்க் கலர். ஓகேவா? ராணி பிங்க் கலர் குர்த்தி பேண்ட்டு உங்களுக்கு கிளியராக தெரியுதா? பிங்க் கலர் இது வந்து pink colour pant. Okay, next colour பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு sky blue colour. Sky blue colour. M to XXL sizes வரைக்கும் அவைலபிலிட்டி இருக்குது. வேணுன்றவங்க டக் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு ஒயின் கலர், ஒயின் கலர் நல்ல ஒரு ஃப்ரீயாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேவா? இந்த சம்மருக்குலாம் நீங்கள் இந்த மாதிரி பேண்ட்டு வந்து தாராளமாக வியர் பண்ணலாம். சூப்பராக கம்ஃபர்டபுளாக இருக்கும். சூப்பரான ஒரு மெட்டீரியலு. நம்ம கொடுக்குற price point more than worth. இதே மெட்டீரியல் வந்து உங்களுக்கு 350, 399க்குலாம் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம ரொம்ப ரீசனபிளாக கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி ஆஃபர்லேயுமே கொடுக்குறோம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற கலர் பார்த்தீங்கன்னா navy blue. Navy blue colour. One side pocket வரும். எல்லா குர்த்தி பேண்ட்லேயுமே உங்களுக்கு ஒன் சைட் பேக்கெட் வரும். 39 இன்ச்சஸ் கிட்ட லென்த் வரும். மெஷர்மெண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் தெரியணும்னா தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுட்டு புக்கிங் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Navy blue colour. Next colour பார்த்தீங்கன்னா பிஸ்தா க்ரீன் கலர். ஓகே, பிஸ்தா க்ரீன் கலர். எல்லாமே உங்களுக்கு 899 MRP, inspire பிராண்டோடது 899 MRP. ஓகேவா? சூப்பரான ஒரு குவாலிட்டியில் இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. பிஸ்தா க்ரீன் கலர். நெக்ஸ்ட் கலர் வந்து ஒரு பிங்க் கலர், பேபி பிங்க் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பஞ்சு மிட்டாய் கலர். இது வந்து ஒரு பஞ்சு மிட்டாய் கலர். இது வந்து உங்களுக்கு டார்க்கர் ஷேடாக காமிக்குதுன்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு பஞ்சு மிட்டாய் கலரில் இருக்கும் இந்த குர்த்தி பேண்ட் பார்த்தீங்கன்னா. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா royal blue. Royal blue.
எல்லாமே உங்களுக்கு with packet, one side packet வரும். நல்ல ஒரு ஸ்ட்ரெச்சபிள் மெட்டீரியல். இது வந்து நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் கலர். ஓகேவா? Bottle green colour. Last and final colour பார்த்தீங்கன்னா இந்த லைவோட end red colour. Okay okay, இன்னையோட ஆஃபர் சொல்லிடுறேன். ஆல்ரெடி சொல்லிட்டேன், இருந்தாலும் இப்போ பார்க்குறவங்களுக்கு சொல்லிடுறேன். ஒரு குர்த்தி மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா 275 plus 10 rupees shipping charges வரும். ரெண்டு குர்த்தியாக பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா 275 plus 275 free ஷிப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு குர்த்தி ஒரு குர்த்தி பேண்ட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 580 சிங்கிள் செட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். லைக் கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டை சென்ட் பண்ணி குர்த்தியும் குர்த்தி பேண்ட்டும் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஜஸ்ட் 570 ஃப்ரீ ஷிப்பிங். நெக்ஸ்ட்டு ரெண்டு எனக்கு குர்த்தி வேண்டாம், எனக்கு பேண்ட்டு மட்டும் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்றவங்க தாராளமாக ரெண்டு பேண்ட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு பேண்ட்டாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா 330 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். ஓகேவா? இதே ரெண்டு பேண்ட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா 330, 310 ப்ளஸ் 310, 620 ருபீஸ்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஓகேவா? ஆஃபர் புரிஞ்சிருச்சா? Thank you so much. இவ்வளோ நேரம் லைவ் பார்த்த எல்லாருக்குமே. இந்த லைவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். குரூப்பில் வந்து ஃபோட்டோஸ் வந்து ஒரு 5:30 போல் நான் 5:30க்கு வந்து குரூப்பில் வந்து ஃபோட்டோஸ் ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? Thank you so much. Bye.